வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, என்ன யாரும் காமிக்கணும்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்து நம்ம கிச்சனில் இந்த எலி தொல்லை கொஞ்சம் இருந்தது. வீட்டில் சொன்னாங்க, எங்கள் எலி இருக்கா போல்துன்னு. அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாமல் அப்படி டைம் கொடுத்தேன் 2 நாள். பார்த்தா இன்றைக்கி அவர் ஓடுறதை நான் பார்த்துட்டேன். எப்படி இது பார்த்தீங்கன்னா எலி, இது வந்து என்னென்னா எலி பொறி, அதான் அந்த எலி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஈஸிங்க. இது காரணம் வார்த்தை பார்த்தீங்களா, இந்த இதில் இந்த வலையை மாட்டிட்டு பாருங்கள். இதை எடுத்து மெதுவாக ஹேண்டில் பண்ணி மாட்டிடணும். மாட்டிட்டு அதனுடைய பேக் சைடில் இந்த கொக்கி இருக்குது பாருங்கள், இந்த பாருங்கள், வார்த்தை பாருங்கள். இந்த கொக்கி அதில் மாட்டணும். இது மாட்டுறதுக்கு முன்னே இந்த கொக்கியில் சின்ன தேங்காய் பீஸோ, தேங்காய் பீஸு அது எலிக்கு பிடிச்சது தேங்காய் பீஸோ இல்லை கருவாடு பீஸ் வச்சிடணும். நான் வந்து சின்னதாக இந்த வாழை கருவாடு இருக்குல்ல, அது வச்சுருக்கேன். ஆனால் 2 வாட்டி என்ன பண்ணி எடுத்தும் போயிடுது. நான் சரியாக மாட்டலை. இது வந்து ரொம்ப எட்ஜில் கரெக்டாக மாட்டணும். அதாவது எலி வந்து அதை டச் பண்ணும்போது இது இங்கே ரிலீஸ் ஆகிடும். அதாவது ஷேக் பண்ணும்போது இது ரிலீஸ் ஆகிடும், இது அப்போது லூஸ் ஆகிடும். இதில் மாட்டின இந்த வளையம், இந்த ஸ்ட்ராங் வளையம் டப்புன்னு அது கழுத்தில் வச்சுன்னா ஸ்பாட் அவுட் ஆகிடும். இது ரொம்ப ஈஸிங்க. அது காரணம் எலி நம்ம சாகடிக்கணும்னு ஆசை இது பண்ண முடியாது, கஷ்டப்படணும். முன்னெல்லாம் அந்த எலி பொறி வந்து இந்த கூண்டு மாதிரி இருக்கும், அதில் எலி போய் மாட்டிக்கும், நம்ம அது உயிரோடு தான் சுற்றின்னு இருக்கும். அதை வந்து என்ன பண்ண, நம்ம காலில் அதை அழுத்தி இல்லை தண்ணியில் விடுவாங்க, இல்லாட்டி அதுக்குன்னு ஒரு கோணியில் போட்டு அந்த எலியை கஷ்டப்பட்டு சாவடிப்பாங்க. இது அப்படி கிடையாது. இது தொட்டேன் கெட்டேன் அந்த மாதிரி கதை. இது இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது கழுத்தில் மாட்டிடுச்சு, உடம்புல மாட்டி அப்போ ஸ்பாட் அவுட் ஆகிடும். தெரியுதுங்களா? அது இந்த கருவாடும் அது பிடிக்க வரல, சும்மா வந்து டச் பண்ணியிருக்கோம். மூஞ்சி பாருங்கள், டச் பண்ணியிருக்கோம், அது அப்படியே விழுந்துச்சு. இப்போ என்ன பண்ணோம், மறுபடியும் இப்போ எலி தொல்லை இருந்துச்சுன்னா இதை மெதுவாக இந்த கம்பியை மெதுவாக தூக்கிட்டு எலியை எடுத்து வெளியே போட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதே கருவாடை நீங்கள் வச்சிங்கன்னா அகைன் விழும். அதே மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும் குழந்தைங்கிற இடத்துல ரொம்ப இது. ஏன்னா இது நம்ம காலில் பட்டுது, காலில் வந்து கட் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதாவது அட்டி நல்லா போடும். ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங். இது இருங்க நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எலி எடுத்துட்டேன். ஓகேவா? பாருங்க, இந்த சவுண்டு பாருங்கள் எப்படி இது பட்டுனா காலில் டப்புன்னு விரல மாட்டிக்கும். அதனால் இது மாட்டும்போது இது எடுக்கலாம் ஈஸியாக. தூக்கி இந்த கொக்கியில் மாட்டணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இது கந்தசாமி கோயிலாண்ட கிடச்சிது. இது எங்கள் கூட 25 வருஷமாக இருக்குன்னு வைங்களேன். கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இது எலி ஈஸியாக நம்ம கொல்லலாம். ஓகே, பாய்.